ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 519. ஓம் நாகசர்ப்பமயூரேச சமாரூட ஷடானனாய நமக. பாம்புடன் கூடிய மயில் மீதேறி வரும் ஆறு முகத்தோனுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ சாய்பாபா பக்தர்கள் குறிப்பாக வணங்கும் தெய்வ வடிவங்களை அறிவார். ஸ்ரீ கிருஷ்ணன், ஸ்ரீராமன், ஸ்ரீ சிவன், ஸ்ரீ மாருதி, ஸ்ரீ லட்சுமி நாராயணன் என ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வ வடிவத்தின் மீது விசுவாசமும் பக்தியும் இருக்கும். பண்டரிபுரம் விட்டலருடைய தீவிர பக்தர் ஒருவர் நம்பி வழிபடும் தெய்வ வடிவம் விட்டலர் மட்டுமே. துவாபர யுகத்தில் பகவான் ஸ்ரீ ராமனாக அவதரித்த போது அவருடைய தீவிர பக்தர் ஹனுமான். சிரஞ்சீவியான ஹனுமான் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனாக அவதரித்த போது அவரிடம் விசுவாசம் பக்தி ஏற்படவில்லை. இதை அறிந்த ஸ்ரீகிருஷ்ணனும் அன்னை ருக்மிணி பிராட்டியும் அனுமனுக்கு சீதாராமனாக காட்சி தந்தனர். ஹனுமார் அப்போதுதான் திருப்தி அடைந்தார். அவ்வாறே பாபாவும் பக்தர்கள் மனோபாவத்திற்கு ஏற்ப தரிசனம் அளிப்பார். ஒரு முருக பக்தருக்கு அவர் காலில் பாம்பு சுற்றி கொண்டு வந்த மயிலின் மீது ஏறி வந்த ஆறு முகனாக பாபா காட்சி அளித்தார். ஸ்லோகம் 520. ஓம் நானா சந்தோர்க்கமாகூய தத் சத்கத்யை கிருதோத்யமாய நமக. நானா சந்தோர்க்கரை தம்மிடம் வரும்படி செய்து அவருக்கு சத்கதி கிடைக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். நாராயண கோவிந்த சந்தோர்கர் என்பவர் டெபுட்டி கலெக்டர் உத்தியோகத்தில் இருந்தவர். ஒரு சமயம் அவர் ஜமாபந்திக்காக கோபர்காமில் முகாமிட்டிருந்தார். சீரடி கர்ணம், அதாவது கணக்கு பிள்ளை, கோபர்காமுக்கு போவதற்கு முன் பாபாவை தரிசிக்க சென்றார். பாபா அவரிடம், உங்கள் நானாவை என்னிடம் வரச் சொல் என்றார். அவர் அவ்வாறே நானாவிடம் கூறிய போது, சீரடி போன்ற குக்கிராமத்தில் இருக்கும் முன்பின் தெரியாத முஸ்லிம் பக்கீர் அழைப்பதை அவர் பொருட்படுத்தவில்லை. பாபா அப்பா குல்கர்னி என்ற அந்த கணக்கு பிள்ளை மூலமாக மேலும் தொடர்ந்து 2 முறை செய்தி அனுப்பினார். நானோ சந்தர்க்கர் வருவதாக ஒப்புக்கொண்டு கற்கண்டு பழங்களுடன் சீரடிக்கு வந்து பாபாவை சந்தித்தார்.
நானா அவரிடம், நீங்கள் என்னை இங்கு வரச் சொன்னது உண்மையா? அப்படியானால் காரணம் என்ன என்று கேட்டார். பாபா, நீயும் நானும் முந்தைய 4 பிறவிகளில் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு வைத்துள்ளோம். மீண்டும் இப்பிறவியிலும் என்னுடன் தொடர்பு நீயும் நீடிக்க உன்னை நான் இங்கு கொண்டு வந்தேன். அவகாசம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கே வந்து கொண்டீர் என பதிலளித்தார். இந்த பக்தருக்கு இன்னல்கள் நேரும் போதெல்லாம் பாபா அவரை கண்காணித்து நிவாரணம் அளிப்பதோடு இல்லாமல் ஆன்மீக ரீதியாக அவர் முன்னேற்றம் காண அவ்வப்போது அவருக்கு பலவிதங்களில் போதனை அளித்து வந்தார். பாபா நானாவை ரிணானுபந்தம் காரணமாக தாமே தம்மிடம் வரச் சொல்லி அவருடைய லௌகீக ஆன்மீக நலன்களை கவனித்து வந்ததோடு மேலும் ஏராளமான பக்தர்கள் பாபாவை அண்டி வருவதற்கு அவரை ஒரு கருவியாகவும் செய்துவிட்டார். தாஸ்கனு மகாராஜும் நானா சந்தோர்கருடன் வந்தவர்தான். பம்பாய், பூனா போன்ற பல நகரங்களில் உள்ள மாந்தரும் பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள நானா முக்கியமான ஒரு கருவியாக இருந்தார். ஸ்லோகம் 521. ஓம் நானா நிமோன்கரஸ்யாந்தே ஸ்வாங்கிரித்யான லயப்பிரதாய நமக. இறக்கும் தருவாயில் நானா சாஹிப் நிமோன்கர் என்ற நெருங்கிய பக்தர் தமது திருவடிகளை தியானம் செய்யும்படி செய்தவருக்கு நமஸ்காரம். நானா சாஹிப் நிமோன்கர் என்பவர் சீரடியிலிருந்து சுமார் 20 மைல் தூரத்தில் இருந்த நிமோன் என்ற ஊரில் மிராசுதாரராக இருந்தவர். பாபாவுடனேயே எப்போதும் இருந்து வந்த சாமா என்கிற மாதவராவ் தேஷ்பாண்டேயின் சித்தப்பாவின் புதல்வர். நானா நிமோன்கர் சங்கம்னேர் என்ற நகரில் கௌரவ மாஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவர். நானா சந்தோர்கருடன் தொடர்பு உடையவர். ஆரம்ப காலத்திலேயே சீரடிக்கு வந்து போய் கொண்டிருந்த நானா நிமோன்கரும் அவரது குடும்பத்தினரும் பாபாவிடம் மிகுந்த பக்தியும் விசுவாசமும் வைத்திருந்தனர். 1916-18 ஆண்டுகளில் அவர் நீண்ட காலம் சீரடியிலே தங்கும்போது பாபா தம்மிடம் தட்சணையாக கேட்கும் தொகைகளை நானா நிமோன்கரிடம் தான் கொடுத்து வைப்பார் என சொல்லப்படுகிறது. பாபா அவரை சமஸ்கிருதம் கற்று புராணங்களை பாராயணம் செய்ய வைத்ததோடு அவருடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவி வந்தார். பாபா மகா சமாதி அடைந்து 3 தினங்களுக்கு பின் அவர் தமது சொந்த ஊரான நிமோனுக்கு போய்விட்டு அங்கிருந்து பூனாவில் இருந்த தனது மகன் வீட்டுக்கு சென்றார். வாழ்க்கையின் கடைசி நாட்களில் அவர் மனம் முற்றிலும் பாபாவிடம் லயம் பெற்று இருந்தது. சிறு வயதிலிருந்தே ராமபக்தரான அவர் உயிர் பிரியும் தருணத்தில் ஸ்ரீராம் என்று சொல்லி பாபா அருளால் சத்கதி பெற்றார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.